சென்னை ராமாபுரம் அருகே நேற்று இரவு மெட்ரோ ரயில் மேம்பாலத்தின் தூண் இடிந்து விழுந்து விபத்திற்கு உள்ளான நிலையில் அந்த பகுதியில் நேரில் ஆய்வு செய்த மெட்ரோ திட்ட இயக்குநர் அர்ஜுனன் செய்தியாளர்களை சந்தித்தார். அதனை பார்க்கலாம்.
சார், இந்த மெட்ரோ விபத்து நடந்திருக்கு. இப்ப முதற்கட்டமா என்ன மாதிரியான ஆய்வுகள் நடவடிக்கைகள் மேற்கொள்றீங்க?
இல்ல, இப்ப இந்த இடத்துல நீங்க பாத்தீங்கன்னா மெட்ரோ மேல இருக்கும் லெவலு, அதுக்கு ஹைவே கட்டி மெட்ரோல you garden எல்லாம் பண்ணி முடிச்சிட்டோம். ஹைவேக்கும் வந்து ஹை கார்டன் ஒன்று வச்சு அந்த கார்டன் தான் விழுந்தது. அது ஒரு முந்நூறு நானூறு கார்டரை வந்து நம்ம ஆல்ரெடி லான்ச் பண்ணி எக்ஸ்னாப்லாம் போட்டுட்டோம். நேற்று நைட்டு விழுந்தது என்னன்னா, அந்த முப்பத்தி மூணு மீட்டர் தான் ஹை கார்டன் மொத்தம் அந்த எக்ஸ்லாண்ட்ல பாத்தீங்கன்னா எட்டு இருக்கும். இந்த பக்கம் நாலு, இந்த பக்கம் நாலு, இந்த பக்கம் ரெண்டு லைன், அந்த பக்கம் ரெண்டு லைன். இது வந்து லான்ச் பண்ணது ஃப்ரைடே சாட்டர்டே நைட் லான்ச் பண்ணிருக்கோம். லான்ச் பண்ணிட்டு அதை அதுக்கான கான்கிரீட் போட்டு முன்னாடி ஏ பிரேம்னு ஒன்று வச்சுருவாங்க, பாத்தீங்கன்னா தெரியும். அந்த ஏ பிரேம் வந்து ஏதோ ட்ரிப்னால ஃபெயிலியர் ஆயிடுச்சு. அது வந்து வெல்டு வந்து விட்டுருச்சு. அது விட்டதுனால அந்த ஏழாவது கட்டை போய் எட்டாவது கட்டை போது ரெண்டு மொத்தம் இது வந்து மெட்டீரியல் ஃபெயிலியர் தான். இப்ப இப்போதைக்கு எல்லாம் தெரிஞ்சது மெட்டீரியல் ஃபெயிலியர் பாத்தீங்கன்னா தெரியும். மெட்டீரியல் ஒன்று எக்ஸ்போஸ். இது தவிர லெவல் ஏதாவது இருக்கான்னு இந்த டாக்டர் முடிச்ச பின்னாடி அதையும் எடுத்து பார்த்தோம்னா ஃபுல் இது.
இப்ப முதற்கட்டமா வந்து இது சம்பந்தமா எதுவும் வழக்கு பதிவு பண்ணீங்களா? என்கொயரி எப்படி போயிட்டு இருக்கோம்? அடுத்த கட்ட
இல்ல, அது நாங்க வந்து என்கொயரி பண்ணிட்டு இருக்கோம், போலீஸ் என்கொயரி பண்ணிட்டு இருக்கோம். ரெண்டாவது வந்து நாங்க எல்லா இடத்துலையும் பாத்தீங்கன்னா ஸ்ட்ரென்தன் பண்ண வைப்போம். அந்த ஒரு சப்போர்ட் ஏப்ரல் தவிர மற்ற இடத்துல ராடு போட்டு எல்லாத்தையும் பார்க்கலாம். மூணு எல்லா அந்த கிரௌண்ட் எல்லா ஐகார்டையும் ஸ்ட்ரென்தன் பண்ணிட்டு அதனால இந்த
ஓகே, இப்ப இப்போ வரைக்கும் யார் மேலேயாவது நடவடிக்கை எதுவும் எடுக்கப்பட்டிருக்கா? இதுக்கு பொறுப்பா யார் மேலேயாவது நடவடிக்கை எதுவும் எடுக்கப்பட்டிருக்கா?
இல்ல, இது வரைக்கும் ஒருத்தர் வந்து நாங்க பண்ணிட்டு இருக்கோம்.
ஆ ஆ
வந்து விசாரணை பின்னாடி தான் தெரியும்.
ஓகே ஓகே.
அவருக்கு ஏதாவது நிவாரணம் கிடைக்கல. அவங்க இறந்ததுக்கு உடனே நாங்க ஃபைவ் லேக் மெட்ரோல. அப்புறம் கான்ட்ராக்டர் சைட்ல இருந்து அவங்க ஏஜ் இதை பார்த்து கொடுப்பாங்க.
உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் காவலன் வியாழந்தோறும் இரவு எட்டு மணிக்கு காணத் தவறாதீர்கள்.